கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 91 வசனம் 15. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். என் நெருக்கத்திலே என்னை தப்புவிக்க ஒருவருமே இல்லை என்று கலங்குறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று. நெருக்கத்தின் பாதையில் நாம் ஆராதிக்கும் தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவர் என்பதை நாம் மறந்து போகிறோம். நம் தேவன் அதிசயங்களின் தேவன். உங்கள் நெருக்கத்தில் இருந்து உங்களை தப்புவிக்க நம் தேவன் வல்லவர். அவர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.